வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியல்ல பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறாங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் தமிழக காங்கிரசுடைய மாநில தலைவர் selva perunthagai அவர்களுக்கும் உச்சக்கட்ட ஒரு வார்த்தை மோதலை நம்ம வந்து பார்க்க முடியுது. அண்ணாமலை அவர்கள் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. எப்போதுமே அண்ணாமலையுடைய அறிக்கையை பார்க்கும்போது எனக்கு என்ன தெரியுமா ஞாபகம் வரும்? இந்த முதல்வன் படத்துல ரகுவரனுக்கும் அர்ஜுனுக்கும் நேர்காணல் நடக்கும் பார்த்தீங்களா, அதுதான் அந்த படத்துடைய கருவே, மெயினே அதுதான். அந்த நேர்காணல்ல ரகுவரன் வந்து சொல்லுவார், எதிர்கட்சிக்கிட்ட இருந்து எவ்வளோ வாங்கின அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு அர்ஜுன் அடுத்த செகண்ட் என்ன பதிலடி கொடுப்பாருன்னா, நீங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது எவ்வளோ கொடுத்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டக்குன்னு ஒரு பலார்னு ஒரு பதிலடி கொடுப்பார் பார்த்தீங்களா. அது மாதிரி தான் அண்ணாமலை வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிக்கைகளையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. அந்த அறிக்கைகளை வந்து நீங்கள் பொறுமையாக உட்காந்து படித்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மொமெண்ட்டு, இந்த முதல்வன் படத்தில் இப்போ சொன்ன பார்த்தீங்களா அந்த மொமெண்ட்டு, அது மாதிரி ஏகப்பட்ட மொமெண்ட்டை நம்ம வந்து பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். இப்போ எமர்ஜென்சி ஜூன் 25ஆம் தேதி எமர்ஜென்சியுடைய அந்த நாள், 50 வருஷத்துக்கு முன்னாடி 1975 ஜூன் 25 எமர்ஜென்சியை காங்கிரஸ் அரசாங்கம் அறிவிக்கிறாங்க. அந்த நாள் வந்து சமீபத்தில் அனுசரிக்கப்பட்டுச்சு. பல தலைவர்கள் இந்த எமர்ஜென்சி காலகட்டத்தில் எவ்வளவு அடக்குமுறைகளை சந்தித்தோம், எவ்வளவு பேர் கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைவுகளை நிறைய தலைவர்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எமர்ஜென்சி காலகட்டத்தில் டெமோக்ரஸி அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியானுச்சு. எலெக்ஷனில் இந்திரா காந்தி அவர்கள் வெற்றி பெற்றது செல்லாது அப்படின்னு கோர்ட்டு, அலகாபாத் உயர்நீதிமன்றம் அந்த உத்தரவிட்ட பிறகு அதன் காரணமாகவே எமர்ஜென்சியை வந்து கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் யாருமே உச்ச நீதிமன்றம் 4 நாளில் உச்ச நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை வந்து விசாரிக்க போகுது அப்படிங்கிறதுக்காக 4 நாளுக்கு முன்னாடியே 39வது அமெண்ட்மெண்ட்டை வந்து கொண்டு வராங்க. எப்படி பிரைம் மினிஸ்டருடைய அந்த பதவி, அவங்களுடைய தேர்தல் குறித்து யாரும் கேள்வி கேட்கறதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 39வது அமெண்ட்மெண்ட்டை அந்த உச்சநீதிமன்றத்தில் கேஸ் வருவதற்கு 4 நாளைக்கு முன்னாடி அவசர அவசரமாக இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்தாங்க. இவங்க தான் இன்னைக்கு ஜனநாயகம் பற்றியும் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு புத்தகத்தை கையில் வச்சுக்கிட்டு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் காமெடி பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருந்தாருங்க. இந்த பேச்சுக்கு selva perunthagai இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன ரியாக்ஷன் கொடுத்தாருன்னா, நேரு அவர்களுடைய மகளான இந்திரா காந்தி அவர்களுடைய பெருமையை அண்ணாமலை அவர்கள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அண்ணாமலையெல்லாம் யாரு? நேற்று பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான்னு, அதனால அவருக்கெல்லாம் இந்திரா காந்தி அவர்களுடைய பெருமை வந்து நிச்சயமா தெரியாது. இனிமேலையும் தவறான வரலாறுகளை வந்து சொல்லிக்கிருந்தாரு அப்படின்னா, அண்ணாமலை சொல்லிக்கிருந்தாருன்னா கடுமையான ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி selva perunthagai அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்தாருங்க. அந்த அறிக்கைக்கு அண்ணாமலை ஒரு பதிலடியாக ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அதுதான் இன்னைக்கு பேசு பொருளா மாறி இருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்திரா காந்தி அவர்களுடைய அந்த பெருமை இருக்கு பார்த்தீங்களா, அந்த பெருமையை பேசுறதுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோனையே நேரு அவர்களுடைய மகளான இந்திரா காந்தி அப்படின்னு சொல்லிட்டு selva perunthagai அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. ஒருத்தங்களுடைய பெருமையை பேசுறதுக்கே இன்னொருத்தருடைய மகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரிசு அரசியலை மையப்படுத்தி பேச வேண்டியதா இருக்கு. இந்திரா காந்தி அவர்களை கம்பேர் பண்ணும்போது, வாரிசு அடிப்படையில் வந்து இந்திரா காந்தி அவர்களை கம்பேர் பண்ணும்போது 4 கட்சி 5 கட்சி தாவிருந்தாலும் selva perunthagai அவர்கள் அவருடைய உழைப்புனால இன்னைக்கு தமிழக காங்கிரசுடைய தலைவராக இருக்காரு. இந்திரா காந்தி அவர்களை கம்பேர் பண்ணும்போது selva perunthagai அவர்களை நான் வந்து பெருசாக நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. ஓ, இதுக்கு பேர் தான் வஞ்ச புகழ்ச்சி அணியோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகளை போடுறாங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது 4 கட்சி 5 கட்சி தாவிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கூட சில பேர் கேள்விகள் கேட்டாங்க. selva perunthagai அவர்கள் விசிகால இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். விசிகா, புரட்சி பாரதம் அப்படிங்கிற கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கட்சியில இருந்திருக்காரு. இப்போ வந்து காங்கிரஸ்ல இருக்காரு. வேற இன்னொரு ஒரு கட்சி, டோட்டலாக 5 கட்சி வந்து தாவிருக்காரு selva perunthagai அவர்கள். அதை தான் அண்ணாமலை வந்து குறிப்பிட்டிருக்காரு. இப்போ selva perunthagai அவர்கள் இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி பவன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சத்தியமூர்த்தி பவனை உருவாக்குனது யாரு? காமராஜர் அவர்கள். அந்த காமராஜர் அவர்கள் தான் இந்திரா காந்தி அவர்களை பிரதமர் ஆக்குனது. பிரதமராக ஆக்கின பிறகு இந்திரா காந்தி அவர்களுடைய நடவடிக்கையெல்லாம் வந்து பிடிக்காம அவங்களுடைய ஆக்ஷன்லாம் அவருக்கு வந்து பிடிக்கல. அதன் காரணமாக இந்திரா காந்தி அவர்களுக்கு எதிராகவும் செயல்பட்டார் காமராஜர் அவர்கள். கடைசி வரைக்கும் காமராஜர் அவர்கள் கடைசி வரைக்கும் இந்திரா காந்தி அவர்களை ஏற்றுக்கொள்ளவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இது வந்து தெரியுமா selva perunthagai அவர்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. திமுகவும் காங்கிரஸ் எல்லாம் மறந்துருக்கலாம், ஆனால் நாங்களாம் வந்து இதெல்லாம் வந்து மறக்க மாட்டோம், வரலாறு சொல்லிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு பதிலடி கொடுத்துருக்காரு. அடுத்து என்ன முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காருன்னா, இந்த 39வது அமெண்ட்மெண்ட் பற்றி அவர் மறுபடியும் இதில் வந்து சுட்டி காட்டியிருக்காரு. லாஸ்ட் பட் not least அப்படிங்கிற மாதிரி கடைசியாக என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, இந்திரா காந்தி அவர்களுடைய மகனான சஞ்சய் காந்தி இருக்காரு பார்த்தீங்களா, சஞ்சய் காந்தி அவர்கள் அவருடைய ஒரு கார் நிறுவனம், அந்த கார் நிறுவனத்துக்கு கடன் வழங்குவதற்காகவே ரிசர்வ் பேங்க் இருக்குது பார்த்தீங்களா, ரிசர்வ் பேங்கில் அதனுடைய பாலிசிஸில் கொள்கை முடிவுகளில் மாற்றங்களை வந்து கொண்டு வருவதற்காக வேண்டிய ஒரு நபரை, அவங்களுக்கு வேண்டிய ஒரு நபரை வந்து ரிசர்வ் பேங்குடைய கவர்னராக அப்பாயின்ட் வந்து பண்ணாங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு அதிகார வரம்பு மீறல், அதிகார துஷ்பிரயோகம் எவ்வளோ பெருசு. அந்த கார் நிறுவனத்துக்காக, அந்த நிறுவனத்துக்கு கடன் கொடுக்கறதுக்காகவே ரிசர்வ் பேங்குடைய பாலிசிஸில் சேஞ்சஸை கொண்டு வர அவங்களுக்கு வேண்டிய ஒருத்தரை ரிசர்வ் பேங்குடைய கவர்னராக நியமனம் வந்து பண்ணாங்க, அப்பாயின்ட் வந்து பண்ணாங்க. இதெல்லாம் வந்து தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை தொடர்ந்து கேள்விகள் வந்து எழுப்பியிருக்காரு. இப்போ அண்ணாமலை அவர்களுடைய அறிக்கை தான் தமிழக அரசியல்ல பெரிய ஒரு பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. நேற்று பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான் அண்ணாமலை அப்படின்னு selva perunthagai அவர்கள் சொன்னாரு. எனது நான் நேற்று பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளானா, காங்கிரசுடைய வரலாறையே தோண்டி எடுத்து கிழிக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில டோட்டலாக கிழிச்சு வச்சிருக்காரு அண்ணாமலை. இன்னைக்கு இது வந்து பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.